அனைவருக்கும் வணக்கம். எனக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை கடுமையாக விமர்சிச்சுட்டு தற்போது திமுக மூலம் மாநிலங்களவைக்குள்ள நுழைவதாக மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனத்திற்கு அவர் பதில் அளித்திருக்கார். அவர் பரபரப்பாக சொன்ன அந்த பதில் தற்போது பார்த்தோம் அப்படின்னா அரசியல் வட்டாரத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவை கடுமையாக விமர்சித்துவிட்டு தற்போது திமுக மூலமாக மாநிலங்களவைக்குள் நுழைவதாக மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனத்திற்கு அவர் தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திமுக கூட்டணியில மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட இருக்க மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசன் தற்போது தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காரு. இதை தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்புல அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, கமலஹாசன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல்வர் அழைப்பு விடுத்ததன் பேரில் சந்திச்சோம், மாநிலங்களவையில் நுழைவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு எங்கள் கட்சியிடம் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான ஏற்பாடுகளையும் தஸ்தாவேஜஸ்களையும் தயார் செய்து வைக்க வேண்டும் என்பதற்கான அறிவுரைகளை முன் அனுபவம் உள்ளவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு குரல் அந்த அவையில் தமிழ்நாட்டிற்காக பேசவிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிற்காக நான் எப்போதுமே பேசிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது செய்தியாளர் ஒருவர், மக்கள் நீதி மையத்தை தொடங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியலில் ஈடுபட்டு தமிழகத்தை குழி தோண்டி புதைக்கிறது திமுக அப்படின்னு எதிர்ப்பு அரசியல் செய்தீங்க, இன்றைக்கு உறவு என்று வந்திருக்கிறீர்களே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு கமலஹாசன் வேண்டாம் என தலையை ஆட்டியபடி நடக்க ஆரம்பித்தார். பிறகு என்ன நினைத்தாரோ திரும்பவும் மைக் முன்பாக வந்து நின்று நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுனால திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறேன் அப்படின்னு முகத்தை கடுமையாக வைத்தபடி பதிலளித்தார். அப்போது உடன் இருந்த நிர்வாகிகள் ஜனநாயகத்திற்காக கமல் கைகோர்த்திருக்கிறாரு அப்படின்னு மைக்கில் பேசியபடி கிளம்பியிருக்காங்க. மதுரையில பிரம்மாண்ட மாநாடு நடத்தி அரசியல் பிரவேசம் செய்தாரு கமலஹாசன். அது மட்டும் இல்லாமல் இடதும் அப்படி இல்லைன்னா வலதும் இல்லை மைய அரசியல் அப்படின்னு முழக்கத்தோடு மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்த சமயத்தில் பிரபலங்கள் பலர் அவரது கட்சியில சேர்ந்தாங்க. தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அடிக்கடி ஆலோசனை என அதிரடி காட்டினார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக தேர்தல் களம் கண்ட மக்கள் நீதி மன்றம் ஓரளவுக்கு சொல்லிக்கொள்ளும்படியான வாக்குகளை பெற்றாங்க. 2019 மக்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் 3.72% வாக்குகளை பெற்றது. மக்கள் நீதி மய்ய கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்ட அனைத்து இடங்கள்லையும் டெபாசிட் இழந்திருந்தாலும் பல நகர்ப்புற தொகுதிகளில் நாதக அமமுகவை முந்தி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 182 இடங்களில் போட்டியிட்ட மக்கள் நீதி மன்றம் 2.62% வாக்குகளை பெற்றாங்க. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் பாஜகவின் வானதி சீனிவாசனிடம் 1728 வாக்குகள் வித்தியாசத்தில் கமலஹாசன் தோல்வியடைந்தார். அத்தனை இடங்கள்லையும் தோல்வி அடைந்ததன் காரணமாக கட்சியில் சோர்வும் அடைந்தனர். கமலஹாசனும் படங்களில் நடிப்பதில் பிஸியானதால் பலர் கட்சியை விட்டு விலக்கவும் ஆரம்பித்தாங்க. இதையடுத்து கமலஹாசனும் கட்சி பணிகளில் கவனம் செலுத்தாமல் சினிமாவில் தீவிரம் காட்டினார். விக்ரம் படத்தின் போது உதயநிதி ஸ்டாலினுடன் நெருக்கம் காட்டினார். அதைத் தொடர்ந்து திமுகவுடன் இணக்கம் காட்டத் தொடங்கினார் கமலஹாசன். ராகுல் காந்தி நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையின் போது அவரை சந்தித்து பேசினார். மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் EVKS இளங்கோவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அப்போதே திமுக காங்கிரஸ் அணியில கமல் இணைவது உறுதியாகியிருந்தது. 2024 மக்களவை தேர்தல் வந்தபோது 10 தொகுதிகளில் திமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்தார். அதற்கு ஈடாக மாநிலங்களவை தேர்தலில் கமலஹாசனுக்கு வாய்ப்பும் வழங்கப்படும் என உறுதியளிச்சாங்க. அந்த அடிப்படையில் தற்போது ஜூன் 19 தேதி நடைபெற இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் 4ல் 1 சீட்டு கமலஹாசனுக்கு கொடுத்திருக்காங்க. இதன் மூலம் ராஜ்யசபாவுக்குள் அடியெடுத்து வைக்கிறாரு கமலஹாசன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் திமுக ஆதரவுடன் மாநிலங்களவை உறுப்பினருக்கான தேர்தலில் போட்டியிட போகிறார். இதனை அடுத்து கமலஹாசன் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்தும் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுக்கும்போது மாநிலங்களவையில் மக்கள் நீதிமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுத்ததற்கு முதலமைச்சரை சந்தித்து நன்றி சொன்னேன். மாநிலங்களவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை செய்ய முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுனால திமுகவுடன் கூட்டணிக்கு வந்திருக்கும். மாநிலங்களவையில் தமிழ்நாட்டுக்காக எனது குரல் ஒலிக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்காக எப்போதும் பேசிக்கொண்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கன்னட மொழி விவகாரம் குறித்த செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளித்த கமலஹாசன், இது ஜனநாயக நாடு, சட்டத்தையும் நீதியையும் நம்புறங்க, மேலும் அன்புதான் முதன்மை என்று நம்புகிறேன். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மக்களின் மீதான என்னுடைய அன்பு உண்மையானது. நான் தவறு செய்திருந்தாதான் மன்னிப்பு கேட்பேன், தவறே செய்யவில்லை அப்படின்னா கேட்க மாட்டேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு கமலஹாசன் திட்டவட்டமாகவே சொல்லியும் இருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மக்கள் நீதி மைய கட்சியின் தலைவர் கமலஹாசன் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசும்போது ஒரு பேட்டியையும் கொடுத்திருந்தார். மாநிலங்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மைய கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து விரைவில் கமலஹாசன் எம்பி ஆகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது இதற்காக கமலஹாசன் முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்தும் பெற்றிருக்கிறார். மேலும் பார்த்தோம் அப்படின்னா கமலஹாசன் இது குறித்து மாநிலங்களவையில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் கொடுத்ததற்கு முதல்வர் சந்தித்து நன்றி சொன்ன மாநிலங்களவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை செய்ய அவரும் அறிவுறுத்தியிருந்தார். நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுனால நாங்கள் திமுகவுடன் கூட்டணிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். மாநிலங்களவையில் தமிழ்நாட்டுக்கு எனது குரல் ஒலிக்கும், ஆனால் தமிழ்நாட்டுக்காக எப்போதும் பேசிக்கொண்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கன்னட விவகாரம் குறித்த கேள்விக்கு இது ஜனநாயக நாடு, சட்டத்தையும் நீதியையும் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் அன்பு தான் முதன்மையானது அப்படின்னும் அதை நம்புறவர்கள் நான் அதை நம் மனப்பூர்வமாக நம்புகிறேன் அப்படின்னும் கேரளா, ஆந்திரா, கர்நாடக மக்கள் மீதான தன்னுடைய அன்பு உண்மையானது அப்படின்னும் நான் தவறு செய்திருந்தால் நிச்சயம் மன்னிப்பு கேட்பேன், தவறே செய்யலை அப்படின்ற பட்சத்தில் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படின்னும் தெளிவாக அவர் கூறியிருக்கிறாரு அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த விவகாரம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திமுகவுடன் அவர் கூட்டணி வைத்திருப்பது குறித்து அப்படிங்கிறது பலராலும் விமர்சிக்கப்பட்டு வருவது ஒருபுறம் இருக்கிறது, பலரும் ஆதரவு தெரிவித்திருப்பது மற்றொரு புறமும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நடிகரும் மக்கள் நீதி மைய கட்சியின் தலைவருமான கமலஹாசன் அவர்கள் தக் லைஃப் பட பணி நிமித்தம் காரணமாக மலேசியாவுக்கு செல்ல சென்னை விமான நிலையத்திற்கு வந்திருக்காரு. அப்போது நிபுணர்களை சந்தித்த அவர் தக் லைஃப் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் மக்கள் முன்னாடி விடுகிறோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்புகிற எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குது. இப்போ கூட ப்ரமோஷனுக்காக மலேசியா, துபாய் செல்ல போகிறேன். அதன் பிறகு வெளியீட்டுக்கு நாங்கள் தயாராகி வருவேன். நம்மளுடைய குரல், மையத்தின் குரல் மாநிலங்களவையில் ஒலிக்க வேண்டும், அது ஒரு பாரபட்சம் இல்லாத தமிழர்களுக்கான குரலாக இருக்க வேண்டும் அப்படின்னும் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதனை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விஷயங்களை வந்து அதாவது மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த சூழ்நிலையில் வந்து தமிழகத்தில் வந்து நிறைய புதிய கட்சி தொடங்கி இருக்கிறது குறித்து செய்தியாளர்கள் வந்து கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. அதற்கும் பதிலளித்த கமல் அவர்கள் வந்து நானே புதிய கட்சி தான், புதிய கட்சிகள் குறித்து விமர்சிக்க கூடாது அப்படின்னும் அவர் வந்து புறப்பட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். கமல்ஹாசனினுடைய இந்த பேட்டி அப்படிங்கிறதும் அவருடைய இந்த பதில் அப்படிங்கிறதும் வந்து பெரும்பாலும் மக்களால் வந்து ஒரு சிலரால் வரவேற்கப்படுகிறது, ஒரு சிலரால் விமர்சிக்கவும் படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டும் Vijay குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது என்னிடம் வந்து இந்த மாதிரி Vijay குறித்த கேள்விகளை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் வந்து ஒரு பதிலையும் வந்து நிபுணர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற பரபரப்பான முக்கியமான அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.